செம்மறி ஆடு நல்ல பெரிய கடையில் வந்திருக்கு. என்ன ரேட்டுன்னு தான் தெரில, பார்க்கலாம். வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் இருங்க என்ன ரேட்டுக்கு முடியுதுன்னு. 5.5 சொல்லியிருக்காரு ஆட்டிருக்கு குட்டி. என்ன ரேட்டு கேட்டாங்கன்னு தெரில, பார்க்கலாம். இங்கே ரெண்டு குட்டி இருக்குது. கெடா குட்டியா பொட்டை குட்டியா எனக்கு தெரில. கெடா குட்டின்னு நினைக்கிறேன். கெடா குட்டியாண்ணா? கெடா குட்டிங்களா?
கடா குட்டி தான்.
என்ன வியாபாரிங்களா நீங்கள்?
ஆமாங்க.
அப்படிங்களா? எத்தனை குட்டி எட்டு வந்தீங்க இந்த வாரம்?
ரெண்டு தான்.
ரெண்டு பேர் எட்டு வந்தீங்களா? ரெண்டுமே கெடா குட்டிங்களா? நல்லா இருக்குது.
ரெண்டு கடா குட்டி தான்.
என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க? என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
அது 12 11,000.
ஜோடி 12 சொல்லியிருக்கீங்களா? 11 கேட்குறாங்களா? ஜோடி 12,000 சொல்லியிருக்காரு. 11 கேட்குறாங்க. அதெல்லாம் முன்ன பின்ன கொடுப்பாங்க, வந்து பேசி எடுக்கலாம். சொல்கிற ரேட்டுக்கே யாரும் கொடுக்க மாட்டாங்க, நம்ம பேசி எடுக்கிறதுல தான் இருக்குது. 4 குட்டி எட்டு வந்திருக்காரு. 4 கெடா குட்டி.